சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆகிற திரைப்படம் தான் கூலி. ஸோ இந்த படம் வந்து ரிலீஸ் டேட் அறிவிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டே இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் ரஜினி சாரோட இந்த வெர்ஷன் தான். அது மட்டும் இல்லை, லோகேஷ் கனகராஜோட படங்கள்னாலே மேக்ஸிமம் வந்து திரைக்கதைக்கு நல்லா முக்கியத்துவம் கூட எடுத்திருப்பாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இந்த படத்தை வந்து வேற லெவலில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த படத்துலேருந்து இப்போ ஒரு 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 சுவாரஸ்யமான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் இந்த படம் செஞ்ச விஷயத்தை எந்த படமும் செய்யல. ஒருவேளை இதுக்கப்புறம் வர திரைப்படங்கள் இது செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக வந்து 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் வெளியாக போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் கடந்த ஆண்டு ரிலீஸ் ஆன the greatest of all time திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 45க்கும் மேற்பட்ட நாடுகளில் ரிலீஸ் ஆன ஒரே தமிழ் திரைப்படம் அப்படிங்கிற ஒரு சாதனை வந்து வச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா இந்த கூலி திரைப்படம் தான் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் நேரடியாகவும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. ஒருவேளை இதுக்கப்புறம் ஒரு திரைப்படங்கள் யாராவது ஒரு திரைப்படம் வந்து இந்த முறியடிக்க சான்சஸ் இருக்கு. ஏன்னா சினிமாவோட ஆவல் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகுதும் தவிர கம்மியாகவே ஆகாது. ஸோ அந்த வகையில் இந்த கூலி திரைப்படத்தோட டீம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சினிமான்னு வரும்பொழுது ரசிகர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம ஊரில் ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களும் ஏதாவது ஒரு சாதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் எல்லாரும் நினைக்கிற மாதிரி தான் இந்த கூலி திரைப்படமும் எப்படியாவது ஒரு 1000 கோடி அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவ்வளோ எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் சன் பிக்சர்ஸ் நிறுவனமும் இந்த படத்தை வேற லெவலில் இறங்கி ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. தினமும் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான தகவல்களை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ படத்தோட ரிலீஸ்க்கு டேட் நெருங்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லை, ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா நேரு இண்டஸ்ட்ரி வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டும் சீக்கிரமாக வரப்போகுது.